அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வங்காள விரிகுடா படத்தோட விமர்சனம். வங்காள விரிகுடா கிட்டத்தட்ட 5 படங்கள் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்குது. Draupadi 2, hotspot too much, Mayabimbam, அது இல்லாமல் திரௌபதி 2 இல்லாமல், மாயபிம்பம் இல்லாமல், ஹாட்ஸ்பாட் டூ மச் இல்லாமல் இந்த வங்காள விரிகுடா இந்த படமும் ரிலீஸ் ஆகிருக்குது. என்ன இது இல்லாமல் ஜாக்கி ஒரு படம், ஆட்டுக்கடா சண்டை, அருமையான படம். இதில் வந்து திரௌபதி 2வும் ஜாக்கியும் மாயபிம்பமும் ஹாட்ஸ்பாட் டூ மச் கூட சொல்ல முடியாது, அது கூட ஓகே, ஒன்னளவுக்கு இல்லை, அவ்வளோதான். இந்த 3 படங்கள் அதில் வந்து பிரமாதமான படங்கள். இந்த வங்காள விரிகுடாவும் கதையாக அந்த இயக்குனர் யோசித்த விஷயங்கள் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது அந்த விஷயங்கள்லாம். ஆனால் அவர் காட்சிப்படுத்தி இருக்கிற விதம் இது ஒரே மனிதர். இந்த படத்துக்கு வந்து வங்காள விரிகுடா கீழே இங்கிலீஷில் ஒன் மேன் ஆர்மின்னு போட்டிருக்காரு, தமிழில் குறுநில மன்னர்னு போட்டிருக்கிறாரு. அது என்ன மீனிங்னு எனக்கு புரியல. ஒன் மேன் ஆர்மின்னா தனி ஒருவனாய் அப்படின்னு இருக்கணும், அதை விட்டுட்டு குறுநில மன்னர்னு போடுறாரு. அந்த மாதிரி சில குளறுபடிகள் படத்தில் அங்கங்கே இருக்குது. மற்றபடி இந்த படத்தோட கதையும் களமும் புதுசாக இருக்குது. அதுவும் இந்த படத்தோட கிளைமாக்ஸில் மெரினா கடற்கரைக்கு திராவிட கடற்கரைன்னு பெயர் சூட்டுங்கன்னு சொல்லி முடியறதும், அப்துல் கலாமோட சமாதியை கிட்டத்தட்ட ஒரு தர்கா மாதிரி மசூதி மாதிரி பெரிய லெவல் தர்கா மசூதி மாதிரி இருக்குது அப்துல் கலாம் சமாதி பேய்கரும்பு பகுதியில். அதை ஒரு படத்தில் காமிச்சது இந்த படத்தில் தான். அதே மாதிரி அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதி எல்லாத்தையும் காமிச்சு திராவிட தலைவர்களெல்லாம் புதைக்கப்பட்ட இந்த மெரினா கடற்கரைக்கு இனி ஏன் வெள்ளக்காரன் பேரு, திராவிட கடற்கரைன்னு வைங்கன்னு ஒரு கோரிக்கையை முதல்வர் மு க ஸ்டாலின் வச்சுட்டு இந்த படத்தை நிறைவு செய்கிறாரு. அதெல்லாம் வித்தியாசமாகவும் இருக்குது, சிறப்பாகவும் இருக்குது. ஆனால் இவர் இடையில பண்ணியிருக்கிற கோணங்கித்தனங்கள் இருக்கு பாருங்க, ஆர்வ கோளாறு விஷயங்கள். ஆனால் அருமையான நடிகருங்க. இவரை வந்து நமக்கு வந்து பல ஆண்டுகளாக தெரியும். சினிமாவில் போராடி பார்த்துட்டு சொந்தமாக காசு சம்பாரிச்சுட்டு வந்து படம் முழுக்க காசை வாரி அரைச்சிருக்கிறாரு. ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குறாரு ஒரு 5-6 சீனு, என்ன வாடகை, அதெல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. படத்தோட கதைக்களம் தூத்துக்குடி. தூத்துக்குடியில ஒரு பெரிய டான் அண்ணாச்சி, இந்த ஹீரோ கம் டைரக்டர் கம் 21 கிராஃப்டையும் இந்த படத்தில், அதாவது பெப்சியில் 24 சங்கங்கள் இருக்குன்னா இவர் அதில் 21 சங்கத்தோட வேலையை இவர் ஒருத்தரே செஞ்சிருக்காரு இந்த சினிமாவில். மியூசிக், கேமரா, எடிட்டிங், இன்னும் லைட்மேன், எல்லா ஒர்க்கும், ப்ரொடக்ஷன் எல்லாமே. ஆனால் படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த வேலைகள்லாம் இவர் ஒருத்தரே செஞ்சிருக்கிறாரு. அவர் தான் குண சக்கரவர்த்தி. குண சக்கரவர்த்தி வந்து குகன் சக்கரவர்த்தி, அருமையா குகன் சக்கரவர்த்தியார். அவருக்கு அவரே மரியாதை கொடுத்து story, screenplay, lyrics, song, music, cinematography, art direction, dance, fight training, costume, stills, makeup, playback singing, background music, production design, titling, hair styling, outdoor set management, production and direction, இத்தனை வேலையை அந்த குகன் சக்கரவர்த்தியார் ஒருத்தரே பண்ணியிருக்காரு. அதில் சிறப்பாக நடிச்சும் இருக்காருங்க, அருமையாக நடிச்சிருக்கிறாரு. ஒரு 4-5 நடிகர்கள் நமக்கு வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரண், ரஞ்சித், ராமராஜன் இவங்களோட லுக்கில் இருக்காரு. வேட்டி சட்டை மட்டும் இல்லை, முகமும் அப்படிதான் இருக்கு. இவங்க 3 பேரோட நடிப்பும் கலந்த ஒரு கலவையா இருக்கு. ஏன் இன்னும் ராம்கியை கூட சொல்லலாம், அருமையாக பண்ணியிருக்காரு. ஆனாலும் நடித்தது இந்த காதல் சீன்லாம் அவ்வளோ ஈடுபாட பாட்டு, நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு, எத்தனை பாட்டு இந்த படத்தில், மாண்டேஜ் சாங், பிட்டு சாங்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாடல்கள். நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல, சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரலன்னு ஒரு பாட்டு, ஆத்தி ஆத்தி ஆலமரம் உன் காலு வாழை மரம் அப்படின்னு ஒரு பாட்டு, 4 வருஷம் தான் இறைவா இறைவா எங்க இருக்குன்னு ஒரு பாட்டு, நான் எந்த தப்புமே செய்யலைன்னு ஒரு பாட்டு, கிழக்க போகும் சூரியனே மனுஷனுக்கு இந்த நிலைமையான ஒரு பாட்டு, இப்படி தேவதையே தேவதையே மயிலே மயிலே, இப்படி சின்ன சின்ன சாங்ஸா அவ்வளோ சாங்ஸ், இவரே மியூசிக் போட்டு இவரே சாங்ஸ், அது எல்லாமே அர்த்த புஷ்டியான வரிகள் பல பாடல்கள்ல இருக்குது. இது எல்லாமே ஒரே சமாசாவில் அவ்வளோவையும் போட்டு அமுத்துனா என்ன ஆகும், மேலே இருக்க அந்த ஸ்கின்னு சமோசாவோட அந்த தோல் எண்ணெயிலே புட்டுக்கிட்டு போயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி படத்துல சில இடங்கள் அப்படி தெரியறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச ஒருத்தர் பல வருஷம் சினிமாவில் அவர் கஷ்டப்பட்டு திருப்பி ஏதோ ஒரு தொழில் செய்து பெரிய லெவலில் சம்பாரிச்சுட்டு வந்து அவரே ப்ரொடியூசராகவும் ஆயிருக்காரு. அப்படிப்பட்டவர் ஒரு அனுபவசாலியான இயக்குனரையோ இல்லை ஒரு உதவி இயக்குனரையோ கூட வச்சுக்கிட்டு மியூசிக் எல்லாத்துக்கும் கேமராவுக்கும் அதே மாதிரி அனுபவமான ஆட்களை கூட வச்சுக்கிட்டு இதை பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமாக வந்திருக்கும். வங்காள விரிகுடா நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களை வாங்கடா ஒரு கை பார்த்துடலாங்கிற லெவலுக்கு சவால் விட்டுருக்கும். அப்படி இல்லைங்கிறது கொஞ்சம் வருத்தம். ஆனாலும் படத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் பள்ளி மாணவிய நண்பனின் மகளாக இருக்கிற பள்ளி மாணவியை கரம் பிடிக்கிறது, அப்புறம் இன்னொருத்தன் பொண்டாட்டிய இன்னொரு மனைவியை ஏற்றுக்கிறது, அதுவும் அவனை கொலை பண்ணிட்டு ஏற்றுக்கிறது, என்னதான் நீங்கள் டான்னாலும் ஒரு திரைப்படத்தில் ஹீரோவாக சொல்கிறப்ப இதெல்லாம் கொஞ்சம் நம்மளை வந்து கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்குது. இந்த சீன்களெல்லாம் வேற மாதிரி காமிச்சிருந்தா, ஆனாலும் பள்ளி மாணவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் 4 வருஷம் அந்த பெண் வந்து சேஃப்டி இல்லையான்னு ஃபர்ஸ்ட் நைட்ல கேட்குறப்ப நமக்கே பக்குங்குது. ஆனால் இந்த ரீசனுக்காக தான் கேட்டுச்சு அந்த பொண்ணுங்கிறது அவர் கடைசி வரைக்கும் அந்த காரணம் சொல்லல, நாமளா காரணம் தேடிக்க வேண்டியிருக்குது. அப்படிப்பட்ட சில சீன்களை இன்னும் கொஞ்சம் அழகா பண்ணியிருந்தா இந்த வங்காள விரிகுடா நான் சொன்ன மாதிரி வாங்கடா ஒரு கை பார்க்கலான்னு ரசிகர்களுக்கு சவால் விட்டுருந்துருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் வாங்கடா ஒரு கை பார்க்கலான்னு அழைக்கலைன்னாலும் வாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற அளவில் இருப்பது, அதுவும் தூத்துக்குடி கடல் பிரதேசங்களை அவ்வளோ அழகாக படம் பிடித்திருப்பது, இது மாதிரி விஷயங்களுக்காக குகன் சக்கரவர்த்தியாரோட இந்த படத்தை பாராட்டி இவர் அடுத்து எடுக்க இருக்கிற அடுத்த முதல்வர் படத்தையும் எதிர்நோக்கி விடைபெறுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.